ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு என்னடா ஃப்ளாஸ்க்கு பொட்டலம் பொட்டலமாக வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வச்சு ஒரு வீடியோ செஞ்சுருக்கேன் உங்களுக்காக. இது வந்து நம்ம காஃபி டீ ரொம்ப விரும்பி குடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். எங்கே போனாலும் நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம ஹாப்பியாக காஃபி டீயை குடிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. ரொம்ப பேருக்கு வந்து இந்த காஃபி டீ இல்லைன்னா மண்டையே வெடிச்சிடும். கண்டிப்பாக எனக்கும் அப்படிதாங்க. காலையில் ஏந்திரிச்சா அந்த எக்ஸசைஸ் வாக்கிங் முடிச்சா உடனே டீ குடிச்சாகணும். இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். எங்கேயாவது வெளியூர் போகிறதா இருந்தால் கூட வீட்டில் டீ குடிச்சிட்டு தான் கிளம்புவேன். அது மாதிரி ஒரு கெட்ட பழக்கம். இந்த டீ காஃபி குடிக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவங்களால இப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு இந்த காஃபி டீக்கு நம்ம பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்காங்க. எங்க ஹஸ்பண்ட்க்கும் சரி எனக்கும் சரி காஃபி டீ ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் ரீசனாக அயோத்தி டூர் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அப்ராட் டூர், அதுக்கு பிஃபோரா ஒரு அப்ராட் டூர் போயிருந்தேன். அப்போ வந்து இந்த டிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த நான் செய்யற டைப் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப பேருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கோசம் தான் இதை ஒரு வீடியோவை நம்ம எடுத்து போட்டுடலாம், நம்மளாட்டம் எத்தனையோ பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எங்கே போனாலும் இந்த சின்ன பொருட்கள், இந்த பொருட்கள் இருந்தால் போதும். ஒரு கவரில் இதெல்லாம் போட்டுக்கிட்டு பாருங்க. இப்போ வந்து நான் அயோத்தி போயிட்டு வந்து ஒன் வீக் ஆச்சு, இன்னும் அதை நான் கிளியர் பண்ணலை. இதே கவர் இப்படியே நான் எடுத்துட்டு போயிட்டேன். இந்த கவரில் வந்து பால் powder, tea powder, coffee powder, அப்புறம் எல்லாம் சுகரு எல்லாமே இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிஷ்யூ, ஸ்பூன்ஸு, அது மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கும். இந்த எவர்சில்வர் டம்ளர் ரெண்டு, இந்த டம்ளரும் எடுத்துக்குவேன், இந்த ஃப்ளாஸ்க் எடுத்துக்குவேன். இந்த ஃப்ளாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து முக் நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு நல்ல ஹோட்டலில் தான் தங்குவோம். அப்படி தங்கும்போது அது த்ரீ ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும். ஏன்னா நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம த்ரீ ஸ்டார் ஹோட்டல் எடுத்துக்கும் போது ஹாட் வாட்டர் கெட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஹாட் வாட்டர் கெட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பால் பவுட்ரு இதெல்லாம் கூட அவங்க வைப்பாங்க. ஆனால் பால் பவுட்ரு வந்து இது டென் ருபீஸ் பேக்கெட்டு. இது நான் வந்து நான் கையில் எடுத்துகிட்டு போயிடுவேன். அவங்க வைக்கிறது வந்து நமக்கு நாலு பேக்கெட், சின்ன சின்னதாக நாலு பேக்கெட் வைப்பாங்க. அது வந்து ஒரு நேரத்துக்கு நம்ம குடிக்கிறதுக்கு நமக்கு சரியா போயிடும். இப்போ இந்த டம்ளர் அளவுக்கு நான் கலந்தேன் அப்படின்னா எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் இரநூறு மில்லி டம்ளர் அளவுக்கு கலந்தா கரெக்டாக போயிடும். இப்போ அந்த அந்த பவுடர் அந்த அளவுக்கு போட்டால் தான் நமக்கு பத்தும். அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவங்க கொடுக்கறது பத்தாது, சும்மா எத்தனை தரம் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி டென் ருபீஸ் பேக்கெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். இப்போ ஹாட் வாட்டர் வந்து இந்த ஃப்ளாஸ்க் எதுக்கு அப்படின்னா, நம்ம கெட்டில் ஹாட் வாட்டர் வச்சு நம்ம இதில் ஃப்ளாஸ்கில் ரெப்பிக்கலாம். அதாவது நம்ம வெளியில போகும்போது ஹேண்ட்பேக்கில் இந்த ஃப்ளாஸ்க்கும் இந்த டம்ளர் ஸ்பூனு இந்த பொருட்கள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த பதினோரு மணிக்கு வெளியில இருக்கோம், ஷாப்பிங் போகிறோம், இல்லை சுற்றி பார்க்கறதுக்கு நம்ம டூர் போகிறதே நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு தான் போகிறோம் இல்லையா? அது மாதிரி சமயங்களில் நம்ம எங்கேயாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து இதை கலந்து நம்ம குடிச்சிடலாம். இப்போ பால் பவுடர் ஃபர்ஸ்ட் நம்ம பால் பவுடர் போட்டுக்கலாம். டீ வேணும்னா டீ பவுடர், அதை பால் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காஃபி பவுடர் வேணும்னா காஃபி பவுடரு சுகர் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அது மாதிரி குடிக்கலாம். இல்லை tea powder tea dip dip tea எடுத்துக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம டிப் டீயை போட்டு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம இது வந்து நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஃப்ளாஸ்கில் வந்து நம்ம ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஈஸியான்னு சொன்னேன். இப்போ வந்து ஏர்போர்ட்டில் நாம் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ஃப்ளைட்டுக்கு வந்து ஒரு two two hours three hours wait பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃப்ளைட்லேருந்து இன்னொரு ஃப்ளைட் மாறுறதுக்கோ இல்லை நம்ம பிஃபோர் டூ ஹவர்ஸ் நம்ம செக்இன் ஆகணும். அங்கே காஃபி வாங்கினோம் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா, அபவுட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் காஃபி டீ எல்லாமே எதை எடுத்தாலும். அப்போ வந்து நமக்கு இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகும்போது எந்த ஃப்ளைட்டில் போனாலும் நம்ம காஃபி டீக்கு பே பண்ணாதான் அவங்க கொடுப்பாங்க. இல்லை நம்ம டிக்கெட்டில் வந்து நம்ம ஓகேன்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா அதை நமக்கு கிட்ட கலெக்ட் பண்ணிட்டு அவங்க டீ காஃபி நமக்கு ச கொடுப்பாங்க. இப்போ அது மாதிரி இருக்கிற சமயங்களில் நம்ம இந்த பால் பவுட்ரு சுகரும் காஃபி பவுடரும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க நமக்கு எவ்வளோ சக்கரை வேணுமோ நாம கூட அப்புறமா போட்டுக்கலாம். இந்த காஃபி பவுடரும் மில்க் பவுடரும் அவங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு வருவாங்க. சின்னதாக ஒரு இது தள்ளிக்கிட்டு வருவாங்க. அதில் வந்து ஹாட் வாட்டர் எல்லாமே அவங்க வச்சிருப்பாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரே ஃப்ளைட் போயிட்டு இருக்கும்போது சேல் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து நம்ம இந்த மில்க் பவுடரும் காஃபி பவுடரும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே ஹாட் வாட்டர் வச்சுருப்பாங்க, நல்லா சூடாக இருக்கும். அந்த ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுவாங்க. கொடுத்த அப்புறம் நமக்கு எவ்வளோ சக்கரை வேணுமோ அதை போட்டு நம்ம ஒன்றாவோ ரெண்டாவோ, அதாவது ஷேர் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேர் போயிருந்தோம் அப்படின்னா அதை ஷேர் பண்ணி குடிக்கலாம். இது வந்து நமக்கு செலவு மிச்சமாகும். அது மாதிரி யூஸ் ஆகுங்க. இப்போ நாங்கள் எங்கே போனாலும் எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே வந்து நாங்கள் ஊர்லேருந்து ரிட்டன் வரும்போது நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. டின்னர் அவங்க வந்து டூர் கூட்டிகிட்டு போனவங்க எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணதா இல்லை. நாங்கள் டின்னர் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வந்து சா சேரும்போது மணி வந்து பதினொன்று பக்கத்தில் ஆயிடுச்சு. அந்நேரத்துக்கு எந்த கடையும் இருக்காது. பால் வேணும் நைட் வந்து அந்த டயர்ட்னஸ்க்கு அந்த ஒரு காஃபியோ டீயோ ஏதாவது குடிச்சிட்டு படுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அன்னைக்கு வந்து இந்த மில்க் பவுடர் எடுத்து போட்டு காஃபி பவுடர் கொஞ்சமாக சக்கரை போட்டு நம்ம குடிச்சோம்னா ஹாப்பியாக தூங்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து நாம ஏன் சுகர் தனியாக எடுத்துக்கணும் அப்படின்னா நமக்கு தேவைக்கு நம்ம சுகர் போட்டுக்கலாங்க. இப்போ வெளியிலேயே போனால் கூட இப்போ காஃபி டீ கடையில் வாங்குறோம் அப்படின்னா பயங்கரமாக சுகர் போடுவாங்க. நம்ம லிமிட்டாக கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போட்டு குடிக்கிறவங்களா இருந்தால் இந்த நம்ம நாம எடுத்துட்டு போகிற சுகர் இந்த பால் பவுடர் இதை வச்சு நம்ம குடிக்கலாம். சில இடங்கள்ல வந்து காட்டுப்பகுதியாட்டம் இருக்கும், காஃபி டீ அங்கே வந்து நமக்கு கிடைக்காது. அந்த சமயங்கள்லையும் நம்ம இது மாதிரி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது வந்து நம்ம உடன் ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இது வந்து நமக்கு காஃபி வந்து வெந்நீர் வந்து கொஞ்சமாக இருந்தது, அதாவது ஒரு காஃபி கலக்கிறதுக்கு மட்டும் வெந்நீர் இருந்துச்சு அப்படின்னா இதுலேயே காஃபி பவுடரும் சர்க்கரையை நமக்கு என்ன வேணுமோ இப்போ மில்க் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம இந்த அட்டை டம்ளர், நமக்கு டிஸ்போசபிள் டம்ளர் இருக்கு இல்லையா, அதில் கு குடிச்சு இதை எடுத்துட்டு போட்டுடலாம். இதை வந்து நமக்கு டைம் அப்புறம் நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் கழுவி வச்சுக்கலாம். அது மாதிரி இருக்கும்போது இந்த டிஸ்போசபிள் டம்ளர்ஸ் நமக்கு யூஸ் ஆகும். நிறைய குடிக்க த வெந்நீர் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இது மாதிரி டம்ளரில் குடிச்சிட்டு அதுக்கு வந்து ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு கேரி பேக்ஸ் கையில் வச்சுக்குவேன். அது வந்து இது மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். அதே போல் வந்து நம்ம ஏர்போர்ட்லலாம் அந்த டேபிள்ஸில் வச்சு நம்ம சேரில் வச்சு குடிக்கும்போது கீழே சிந்திடுச்சு அப்படின்னா பிளட்டி இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்காரங்க நம்மளை திட்டுவாங்க. அதுக்கோசம் நம்ம வந்து பார்க்க போனோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் சுத்தம் கம்மி தான். அதாவது பொது இடங்கள்ல ரொம்ப பேர் வந்து டர்ட்டி பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுடுவாங்க. நம்ம வீடா, யாருக்கும் என்ன ஆச்சு, நமக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க தான் நைன்டி பர்சன்ட் பீப்புள் இருக்காங்க. அது மாதிரி சமயங்கள்ல நம்ம வந்து அப்படி இருக்கக்கூடாது. அது ரா நாகரிகமும் இல்லை. மொத்தத்துல ஒருத்தர் செய்யற தப்பால மொத்த ஜனங்களையும் தப்பு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து இது மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ் நம்ம கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு நம்ம போறதுக்கு ஈஸியா இருக்கும். நமக்கும் கெட்ட பேர் இல்லை, நம்ம நாட்டுக்கும் கெட்ட பேர் இல்லை. எங்க போனாலும் இந்த பழக்கத்தை நம்ம வச்சுக்கணுங்க. இப்ப பாருங்க எவ்வளோ ஈஸியா ஒரு காஃபி டீ ஒரு ஹெட்டேக் இல்லாம நல்ல ஒரு நாம வந்து டூர் போறதுக்கே என்ஜாய் பண்றதுக்கு தான். அது மாதிரி சமயங்கள்ல நமக்கு இது மாதிரி கையில எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா ரிலாக்ஸா நம்ம என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல். சட்டுன்னு இதை ஒரு தரம் இப்படி கலந்து வச்சுட்டு அப்படியே வே காமிச்சிட்டு நான் விட்டுடலாம். ஆனா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்கோசம் தான் இந்த அளவுக்கு நான் விலாவரியா சொல்லியிருக்கேங்க. இது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி சுகர் பேக்கெட்ஸ் நம்ம கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ஜிப் கவர்ல எடுத்து நம்ம சர்க்கரையை போட்டு எடுத்துட்டு போயிடலாம். நம்ம தேவைக்கு சர்க்கரை எவ்வளவு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். உங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம க்ரீன் டீ பேக்கெட்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம டீ பவுடர் காஃபி பவுடர் வச்சிருக்கேன், இது க்ரீன் டீ பவுடரும் வச்சிருக்கேன் நான். இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பால் பவுடர் கையில் இருக்கிறது தீந்துடுச்சு அப்படின்னா கூட இந்த க்ரீன் டீ டிப் டீயை வச்சு நம்ம குடிச்சிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். போகிற இடத்த நம்ம பிளசண்ட்டாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கோசம் நம்ம இந்த சின்ன வெளிகளை நாம பார்த்து நம்ம வழி நடத்திட்டோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நாம செலவு பண்ண பணம் வந்து வீணாகாம என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. Thank you. This is from Sujatha Manoharan.